இந்த குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் இது ஒரு 300 கிராம், 2 பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. இப்போது இந்த பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, இதை ஊற வச்சு இந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டோம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 சீரகம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும், ஏன்னா முதலே கடுகோட நம்ம போட்டோம்னாக்கா சீரகம் வந்து சீக்கிரம் தீஞ்சிரும். அதனால் கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சீரகம் போடணும். அப்புறம் வெங்காயம், இது கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். இது கூட உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். நம்ம வீட்டு மிளகாத்தூள், அதாவது வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். இப்போது கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி விடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. கத்திரிக்காய் வேகட்டும். காலையில் இட்லிக்காக செஞ்ச இந்த ரோட்டு கடை தள்ளுவண்டி ஸ்டைல் சட்னி வந்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ண போகிறோம். நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை எப்படி எந்த மாதிரி குழம்புல சேர்க்கணுன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போது கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரோட்டுக்கடை சட்னி இதில் சேர்க்க போகிறோம். வெங்காயம், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பச்சை மிளகா, புளி, பூண்டு இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கி அரைச்ச சட்னிங்க இது. இதோட ரெசிபி வந்து நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். ஸோ எந்த பொருளையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். வேஸ்ட் ஆகாமல் அதை வேறு எந்த டிஷ்ஷில் நம்ம சேர்க்குறதுன்றது ஒரு புது ஐடியா இது. அவ்வளோதான்.
தேங்காய்க்கு பதில் நம்ம அதை ஊற்றிருக்கோம். குழம்பு சுண்டுனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. அட்டகாசமான இந்த கத்திரிக்காய் கிரேவி சுடு சாதத்துக்கும் பழைய சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும்.